Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நம்முடைய ராகுல் காந்தி இப்படி சொன்னார், ராஜாவின் ஆன்மா EVM இருக்கிறது என்று. மறைமுகமாக பாஜகவை அவர் இப்படி சொன்னார். அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னும் ஒரு படி மேல போய் 370க்கும் அதிகமான இடங்களில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்று பல வருடங்களுக்கு, அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் சொன்னார். ஃபரூக் அப்துல்லா இப்படி இந்தியாவினுடைய பாஜகவை தவிர்த்த, பாஜகவில் கூட எல்.கே. அத்வானியிலிருந்து சுப்பிரமணிய சுவாமியிலிருந்து பல பேர் வந்து EVMக்கு எதிராக மிகப்பெரிய குரல்களை பதிவு செய்திருக்கிறார்கள். modi amithsha வை தவிர்த்து.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நம்முடைய ராகுல் காந்தி இப்படி சொன்னார், ராஜாவின் ஆன்மா EVM இருக்கிறது என்று. மறைமுகமாக பாஜகவை அவர் இப்படி சொன்னார். அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னும் ஒரு படி மேல போய் 370க்கும் அதிகமான இடங்களில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்று பல வருடங்களுக்கு, அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் சொன்னார். ஃபரூக் அப்துல்லா இப்படி இந்தியாவினுடைய பாஜகவை தவிர்த்த, பாஜகவில் கூட எல்.கே. அத்வானியிலிருந்து சுப்பிரமணிய சுவாமியிலிருந்து பல பேர் வந்து EVMக்கு எதிராக மிகப்பெரிய குரல்களை பதிவு செய்திருக்கிறார்கள். modi amithsha வை தவிர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் EVMக்கு எதிராக நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். இந்த நேரத்துல நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா தேர்தல் காலம் இது இல்லையா? இப்போ நம்முடைய உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வேற இருக்கு. ஏன்னா விவிபேட்டும் EVM முழுமையா எண்ணணும் அப்படிங்கிறது, அது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறது அப்படிங்கிறது, பொதுவாக நம்ம வாக்குச்சீட்டுல ஓட்டு போட்டுட்டு இருந்த டைம்ல எல்லாம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஏன்னா நமக்கு மிகப்பெரிய நம்பகத்தன்மை இருக்கும். நமக்கு ஒரு வாக்குச்சீட்டு கொடுக்கப்படும், அதில் சின்னங்கள் இருக்கும், அதுல நம்ம பிடிச்ச சின்னத்துக்கு நம்ம வாக்களிப்போம். அதை சரியா மடிச்சு மடிச்சு போடுற இடத்துல மறைவாக ஒரு தட்டி மாதிரி ஒண்ணு மறைச்சு வச்சிருப்பாங்க. உள்ள போய் நம்ம அந்த வாக்கு பெட்டிக்குள்ள தூக்கி போடலாம், போட்டுட்டு வரலாம். அதுல வந்து ஒரு நம்பகத்தன்மை இருந்தது. இந்த சின்னத்துக்கு தான் நம்ம போடுறோம், இதுல தான் போடுறோம், உறுதி செய்ய முடியும். ஆனா அன்னைக்கு என்ன அப்படின்னா, பெரிய ரவுடிசம் இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி நேரத்துல வந்து இல்லாத பேரெல்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் வாக்குச்சீட்டு உள்ள போடுவான், அவன் போட்டு அடிக்கிற அந்த மாதிரி சில சிக்கல்கள் இருந்ததை தவிர்த்து, இப்ப நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னா எனக்கு பிடித்த கட்சிக்கு நான் வாக்களித்தேன் அப்படிங்கிறத நம்புற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரங்கள் இது வந்து எனக்கு இருந்தது முன்னாடி. ஆனா இன்னைக்கு அது இருக்கா அப்படின்னு கேட்டா, ஒரு சாதாரண குடிமகனாக எந்த விதமான மிகப்பெரிய அறிவியல் அறிவும் இல்லாத ஒரு நபரா என்கிட்ட கேட்டா எனக்கு இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அவ்வளவு சந்தேகங்கள் இன்னைக்கு வந்து EVM வந்ததற்கு பிறகு இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. குறிப்பா நம்ம போடுறோம், நம்ம ஒரு பொத்தானை அழுத்துறோம், சரி பொத்தானுக்கு பக்கத்துல இருக்கிற லைட் எரியுது, அந்த சின்னத்துக்கு பக்கத்துல லைட் எரியுது, சரி அந்த சின்னத்துக்கு தான் விழும் அப்படிங்கிறதுக்கு என்ன உறுதி? சரி அது உறுதின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் விவிபேட்ல அந்த சின்னம் தெரியுது, அதுவும் டிரான்ஸ்பரண்டே இல்லாத ஒரு கிளாஸ்ல ஒரு 7 செகண்ட் பிறகு ஏதோ ஒரு சின்னம் வந்து வருது. அதுக்கப்புறம் பார்த்தா அது கீழே போய் அது விழுந்துருது. என்ன விழுது என்ன எப்படிங்கிறதுக்கெல்லாம் தெளிவா நமக்கு எதுவுமே கிடையாது. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வாக்குச்சீட்டுல இருக்கக்கூடிய நம்முடைய நம்பகத்தன்மை அப்படிங்கிறது EVMல இருக்கா அப்படின்னு ஒரு சாதாரண குடிமகனா என்கிட்ட கேட்டா எனக்கு இல்லை அப்படிங்கிறதா. இப்போ ஒரு விஷயம் சரி, ஒரு விஷயம் தப்பு அப்படிங்கிறத நம்ம எப்படி முடிவு பண்ணுவோம்? சரின்னு சொல்றதுக்கு கூடுதல் ஆதாரங்கள் என்கிட்ட இருந்தா நான் அதை சரின்னு சொல்லுவேன், அப்படித்தானே? இப்ப எனக்கு EVM விட வாக்குச்சீட்டு பெட்டரா இருக்கு அப்படிங்கிறதுக்கு எனக்கு நிறைய ஆதாரங்கள் சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஒரு வாக்குச்சீட்டு எடுக்கிறேன், அந்த வாக்குச்சீட்டுல எனக்கு பிடித்த சின்னத்துக்கு மேல நான் ஒரு பாயிண்ட் பண்றேன், அதை மடிச்சு ஒரு பெட்டிக்குள்ள ரொம்ப யாரும் பார்க்காத மாதிரி ஒரே ஒருத்தர் மட்டும் செல்ற மாதிரியான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெட்டிக்குள்ள போடுறேன், நான் உறுதி செய்யறேன், நான் போட்டுட்டாப்பா அப்படிங்கிறது எனக்கு உறுதி செய்யப்படுகிறது. ஆனால் ஒரு எந்திரத்தினுடைய உதவியோடு ஒரு வாக்கை நான் பதிவு செய்யும் போது அது எந்த அளவிற்கு அது சாத்தியமாக இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகே சொல்றாங்க இது மாதிரி இருக்கும் அப்படின்னு, ஆனால் சந்தேகங்கள் ஏராளமாக கிளம்பி கொண்டிருக்கிறது. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் சொல்ற மாதிரி ராஜாவுடைய ஆன்மா EVM இருக்கிறது என்று ஒரு பெரிய தலைவர், இந்தியாவுடைய மிகப்பெரிய தலைவர் சொல்றாருன்னா அது சாதாரணமாக நம்ம கடந்து போயிட முடியுமா? அவருக்கே அவ்வளவு பெரிய ஒரு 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 மிகப்பெரிய ஐயம் கேள்வி இருக்கணும்னா நம்மள மாதிரியான சாதாரண குடிமக்கள் இப்ப இந்த இடத்துலதான் நீ பார்க்கணும். இப்ப ஜெர்மன் தொழில்நுட்பத்துடன் கூடிய வாக்கு எந்திரங்கள் தான் இந்தியாவில் தயாரிக்கப்படுகிறது. இந்த எந்திரங்கள் வந்து இந்தியாவில பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த எந்திரங்களை பயன்படுத்தி தேர்தல் நடத்தி கொண்டிருந்த ஜெர்மன் நாடு இந்த எந்திரத்திற்கு தடை விதிக்கிறது. வாக்கு எந்திரத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடை விதிக்கிறாங்க. அதுக்கு காரணமாக இருந்தது ஒரு தகப்பனாரும் மகனும். கோல்ரிச் என்று சொல்லக்கூடிய ஒரு தகப்பனார், அவருடைய மகன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா 2009 ஜெர்மன் கோர்ட்டுக்கு போறாங்க. அதாவது இதுல வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இதை வந்து இதுல வந்து குளறுபடிகள் நம்ம நினைச்சா நமக்கு பிடிச்ச எந்த வேட்பாளரை வெற்றி பெற வைக்கணுமோ அல்லது எந்த சின்னத்திற்கு அதிகமான வாக்கு கிடைக்கணுமோ அதையெல்லாம் செட் பண்ண முடியும் அப்படிங்கிறத வீடியோ ஆதாரமாக அவர்கள் வந்து ஒளிபரப்பினார்கள். கோர்ட்ல நடந்து எல்லா இடத்துல நடந்து. இந்த ரெண்டு அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து போனதுக்கு அப்புறம் தான் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, EVMக்கு தடை என்று அந்த நாட்டு நீதிமன்றம் சொல்லுது. இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அயர்லாந்துல இதே மாதிரி வாக்கேந்திரங்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். பல ஆயிரம் பவுண்டுல வந்து வாக்கேந்திரங்கள் எல்லாம் பண்ணிட்டாங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இது மாதிரியான பலத்த சந்தேகம் வரும்போது பணம் போனாலும் பிரச்சனை இல்லை, இது வந்து சிக்கலுக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு வாக்கேந்திரங்களை தடை செய்கிறார்கள். இதெல்லாம் வந்து நீங்க வந்து கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வு. சரி, இந்த தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பத்திற்கு ஒட்டிய எந்திரங்கள் வந்து இன்றைக்கு இந்தியாவில் பயன்படுத்தப்படுகிறது. இதுல நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். என்ன அப்படின்னா, நேற்றைய தினம்தான் அப்துல் கலாமினுடைய உதவியாளர் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார். இதை எப்படி எப்படியெல்லாம் முறைகேடு பண்ண முடியும், இதுல எப்படி எப்படியெல்லாம் சிக்கல்கள் இருக்கிறது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக வீடியோ மூலமாக பதிவு செய்த நிகழ்வை நம்ம பார்த்தோம். அப்போ அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான். இப்போ என்ன அப்படின்னா, விவிபேட் ஆகட்டும் இல்ல வாக்கியந்திரங்கள் ஆகட்டும், இந்த ரெண்டுலையும் இருக்கக்கூடிய முழுமையான விஷயங்களை ஒத்து போகுதான்னு பார்க்கணும். இப்போ வாக்கியந்திரம் இப்ப நீங்க காமனா பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில இருக்கக்கூடிய 5 வாக்கியந்திரங்களும் ஒரு 5 விவிபேட்ல இருக்கக்கூடிய ஸ்லிப்பும் தான் காமனா ஒத்து போகுதான்னு பாக்குறாங்க. அது கூடாது. ஒட்டு மொத்தமா எத்தனை வாக்கியந்திரங்கள் இருக்கிறதோ எத்தனை விவிபேட் இருக்கிறதோ அது முழுசா சரிபார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. 2 நாள் ஆனாலும் பரவாயில்ல, அதை நீங்க பண்ணாதான் இது வந்து சரியா இருக்கா இல்ல சரியாக தேர்தல் நடக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இந்தியாவை தவிர்த்து உலகத்தினுடைய மிகப்பெரிய நாடுகள், தொழில்நுட்பத்துல இந்தியாவை விட மிகப்பெரிய அளவில் கொடிகட்டி பறக்கக்கூடிய பல நாடுகளே இன்றைக்கு வாக்கியந்திரங்கள் வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல மீண்டும் மீண்டும் நம்ம இதுக்கு பின்னாடி இருக்க வேண்டிய தேவை இருக்கிறதா? இப்ப கால விரயமாகும், தேர்தல் ஆணையம் சொல்றது கால விரயமாகும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எத்தனை நீங்க வந்து 2 மாதமா தேர்தல் நடத்துறீங்க, மக்கள் பொறுமையாக வாக்களிக்கவில்லையா? தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றவில்லையா? அவர்கள் நிறைவேற்றக்கூடிய ஜனநாயக கடமை என்பது சரியாக அது பிரதிபலித்திருக்கிறதா என்பது ஒவ்வொரு மக்களுக்கும் ஆசை இருக்கும் தானே. அதற்கு சிக்கல் வரக்கூடாது அல்லவா? அதனால கூடுதலாக நம்பகத்தன்மை உள்ள அப்படி நம்புகிற மக்கள் எது பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க வாக்குச்சீட்டு பக்கம் தான் இருக்கிறாங்க. அப்ப வாக்குச்சீட்டு முறைக்கு மாறுவது என்பது சரியான விஷயமாகத்தானே இருக்கும். நீதிமன்றம் என்ன சொல்லவிருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.